ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகர ஆழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி. இது ஒன்பதாம் திருமொழி. தனயன் கான் புக தசரதன் புலம்பல். ராமன் காட்டுக்கு போயிடுறார், தசரதன் என்ன மாதிரி புலம்புகிறார், இதை சொல்லுகிறார் குலசேகர ஆழ்வார். முதல் பாசுரம் இப்படி இருக்கு. வந்தாளின் இணை வணங்கி வளநகரம் தொழுதேத்த மன்னனாவான் நின்னாயை அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப் போகு என்னாள் எம்மிராமாவோ உனைப்பயந்த கைகேதிசன் சொற்கேட்டு நன்னாக நானிலத்தை ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. வந்தாளின் இணை வணங்கி வளநகரம் தொழுதேத்த மன்னனாவான் நின்னாயை அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப் போகு என்னாள் எம்மிராமாவோ உனைப்பயந்த கைகேதிசன் சொற்கேட்டு நன்னாக நானிலத்தை ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. எம்மி ராமாவோ என்னுடைய ராமனே அப்படின்னு கூப்பிடுறார். வந்தாளின் இணை வணங்கி வளநகரம் தொழுதேத்த. வளநகரம் அழகிய அயோத்தி மாநகரத்து பிரஜைகள் அனைவரும், அயோத்தி மாநகரத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரும் வளநகரம். வந்தாளின் வணை வந்தாளின் இணை வணங்கி தொழுதேத்த. வந்தாள் சரணமடைந்தவர்களை எப்பொழுதும் விடாமல் பாதுகாக்கும் வலிமையான உனது திருவடி இணைகளை. இந்த வன்னுன்னு போட்டிருக்கா, அதுக்கு என்னென்னா சரணமடைந்தவர்களை ஒருபொழுதும் விடாது காப்பாற்றும் காப்பாற்றி பாதுகாக்கும் வலிமையை உடைய தாள் இணை வணங்கி திருவடி இணைகளை வணங்கி தொழுது ஏத்த வணங்கி ஏத்த நமஸ்கரித்து ஏத்த கைகூப்பி நின்று துதிக்க இப்படி இருந்தார் ராமன். ஸோ வந்தாளின் இணை வணங்கி வளநகரம் வளநகரம் வந்தாளின் இணை வணங்கி தொழுது ஏத்த மன்னனாவான் நின்னாயை. அரசனாக பட்டாபிஷேகம் செய்து கொள்வதற்கு சித்தனாய் நின்றவனும் தயாராக இருந்தார். விடிந்தால் பட்டாபிஷேகம் அப்படி இருக்கிற மனுஷனை இப்படி எழுதுகிறார். மன்னனாவான் நின்னாயை அரியணை மேல் இருந்தாயை. சிம்மாசனத்திலிருந்து வீற்றிருந்த சிம்மாசனத்து மேலே உட்காந்துட்டார். வீற்றிருந்து ராஜாவாக போகிற சித்தத்தில் இருந்தார், தயாரான நிலையில் இருந்தான் ராமன். அந்த சமயத்தில் நெடும்பா நெடுங்கானம் படரப்போகு என்னாள், நெடுங்கானம் பெரிய காட்டிற்கு செல்லு, பெரிய காட்டுக்கு செல்ல வேண்டும், இந்த நகரை விட்டு நீங்கி என்று கைகேயி கூறினாள். அந்த என்னாள்ங்கிறதுக்கு கைகேயி நெடுங்கானம் படரப்போகு என்னாள், உடனே இந்த நகரத்தை விட்டு காட்டுக்கு நீ செல் என்று சொன்னாள் கைகேயி. இப்போ சொல்கிறார், நண்பகனே சிறந்த பையனே, நான் தசரதனான நான் உனைப்பயந்த கைகேசி சொல் கேட்டு உன்னை பெற்று வளர்த்த தாயான கைகேயின் வார்த்தையை கேட்டு. என்ன வித்தியாசமாக இருக்குது, உனைப்பயந்த கைகேயின்னு இப்போ சொல்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி கைகேயி பிரியமாக தான் இருந்தார் அவன் மேலே. இப்போ தான் அந்த கூனியன் சொன்னால் மனசு மாறிட்டதுனால உனைப்பயந்த கைகேயிங்கிறது தப்பு இல்லை, உண்மையாக பிரியமாக தான் இருந்தான். உனைப்பயந்த கைகேயி சொல் கேட்டு, அப்படிப்பட்ட கைகேயின் வார்த்தையை கேட்டு நன்னாக உன்னை நானிலத்தை ஆள்வித்தேன். நான் ரொம்ப நன்னா உன்னை ராஜ்யம் ஆளும்படியாக செய்தேன். இந்த நானிலத்தை உன்னை நான் நன்னாக நானிலத்தை ஆள்வித்தேன், நானிலத்தை நன்னாக ஆள்வித்தேன், நீ நன்றாக ராஜ்யம் செய்யும்படியாக செய்துவிட்டேன் அப்படின்னு தன்னையே பரிகாசமாக ஒரு இரக்கத்தோடு சொல்லிக் கொள்கிறார். நன்னா பண்ணல, ரொம்ப மட்டும் தப்பாக ஆயிடுச்சு, அதனால இப்படி மாற்றி சொல்கிற வருத்தத்தில் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நன்னா பண்ணேன் அப்படின்னு சொல்ல சமயம் வருத்தத்தில் சொல்ல மாட்டோமா? அது மாதிரி <clears throat> நன்னாக நானிலத்தை ஆள்வித்தேன் நண்பகனே உன்னை நானே, உன்னை நான் நானிலத்தை ஆள்வித்தேன் நன்றாகத்தான் அப்படின்னு வருத்தப்படுறார். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். வந்தாளின் இணை வணங்கி வளநகரம் தொழுதேத்த மன்னனாவான் நின்னாயை அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப்போகு என்னாள் எம்பிராமாவோ உனைப்பயந்த கைகேசிதன் துர்கேட்டு நன்னாக நானிலத்தை ஆள்வித்தேன் நண்பகனே உன்னை நானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.